அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாடல் டெஸ்ட்டு 8ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற ஓமை தொடர் உணர்த்தும் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு. ஓகேங்களா? அடுத்தது மூச்சடக்கி பிரித்தெழுதுக. அதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ மூச்சு கூட்டல் அடக்கி. சீர்தூக்கின் பொருள் கூறுக. என்ன பொருள்னா ஆப்ஷன் சி ஒப்பிட்டு ஆராய்தல். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை என்ன எனப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை எது என்ன நடக்கும்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் சி வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, நம்ம ரெண்டு வழியாக சொல்லலாம். இல்லைங்களா? ஸோ அதான் என்ன வரும்னா அதுக்கு ஆன்சர் வழக்கு. மூடுபனி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூடுபனிக்கு என்ன இருக்கணும்னா ஆப்ஷன் பி வினைத்தொகை. மூடுபனி, மூடுகின்றபடி, மூடிய பனி, அதாவது முக்காலத்தையும் வந்து மறைமுகம் காட்டக்கூடியதை நம்ம என்ன சொல்லுவோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மூடுபனி இலக்கண குறிப்பு என்னென்னா ஆப்ஷன் பி வினைத்தொகை. இல்லை? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். உளவியல் 45 டிகிரியின் நிரப்பு கோணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல நிரப்பு கோணமாக என்னென்னா இரு கோணங்களோட கூடுதல் வந்து பார்த்தோன்னா 90 டிகிரி வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம் நம்ம? நிரப்பு கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாருங்கள், 45 டிகிரி கூட 0 கூட்டினா நமக்கு 45 தான் வரும். அப்போ இது வராது. 180 45 இதுவும் வராது. 45 45 90 வருதுங்களா? அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சி 45 டிகிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பு கோணம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி. ஸோ அடுத்த கேள்வி வந்து ஒரு சின்ன மிஸ்டேக். இது 18 25 இல்லை 24. 18 24உடன் எந்த சிறிய எண்ணை கூட்ட முழு வர்க்கம் ஆகும்? ஓகேங்களா? இது ஆப்ஷன் என்ன வரும்னா ஆப்ஷன் பி 25. அப்போ 1824 கூட 25 கூட்டினா 9 4 8ன்னு வரும். அப்போ 1849 இது எதோட வர்க்கம்னா 43ஓட வர்க்கம். பாருங்கள், 43 பெருக்கி பாருங்கள். 3 3 9, 3 4 12, 4 3 12 2 பேலன்ஸ் 1, 4 4 16 1 சேர்த்தா 17, 9 4 8 1 வந்துச்சுங்களா? அப்போ 1824உடன் 25 கூட்டினா அது வந்து ஒரு முழு வர்க்கமாக நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். அப்போ என்னென்னா சுருக்க கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்ம போர்ட் மாஸ் ரூலை பயன்படுத்தணும். போர்ட் மாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆஃபு, அப்புறம் வந்து டிவிஷன் சொல்கிறது, அதாவது வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம வகுத்தல் பண்ணணும். அப்போ 200 25 வகுத்தா என்ன வரும்னா 25 25 8 வரும். என்ன வரும்? 8ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ மீதி நமக்கு என்ன வரும்? 8 × 4 + 12 - 3 இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? பெருக்கணும். 8 4 பெருக்கணும் எவ்வளோ வரும்? 32ன்னு வரும். 32 + 12 - 3, 32 12 கூட்டினா நமக்கு என்ன வரும்? 44ன்னு வரும். 44 - 3, 44 3 போச்சுன்னா 41ன்னு வரும். ஆப்ஷன் டி 41.
அடுத்த கேள்வி பாருங்கள், தொடரை நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 2 15, 2 கூட எதாவது கூட்டினா 15 வரும். 13ங்களா? 15 41, 26 கூட்டுங்க. 26 கூட்டினா நமக்கு என்ன வரும்?
என்ன பண்ணுறது?
41.
என்ன மாட்டாங்க, மறந்துடுவான்னு நினைக்கிறேன்.
41 26ங்களா? 41 39 கூட்டினா நமக்கு 80 வரும். அதாவது 13ஆம் வாய்ப்பாடில் வந்து வரக்கூடிய எண்களை வந்து கூட்டிகிட்டே போகிறாங்க.
ஆ
அப்போ 13 13 1 13, 13 2 26ங்களா?
ஆ
13 3 39. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? 13 × 4 பண்ணணும். 13 × 4 பண்ணால் எவ்வளோ வரும்? 4 3 12, 2 பேலன்ஸ் 1, 4 1 4 1 சேர்த்தா 5, 52ன்னு வரும்.
பழகிட்டாங்க சார் பசங்க பழகிட்டாங்க.
அப்போ 80 கூட 52 கூட்டினா நமக்கு 132ன்னு வரும்.
ஒரு பசங்க
அப்போ ஆன்சர் என்னென்னா 132, ஆப்ஷன் டி.
சிரிப்பாக இருக்கு. அவங்க தடுப்பு தடுப்பூசி போட்டாங்க.
அடுத்தது பாருங்கள், ஆங்கில எழுத்துக்களின் வரிசையில் இருந்து உயிரெழுத்துக்களை வவுல்ஸ் நீக்கிய பின் வலமிருந்து ஏழாவது இடத்தில் உள்ள எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வவுல்ஸ்னால் நமக்கு என்னென்ன எழுத்துன்னு தெரியணும். வவுல்ஸ் என்னென்னா AE IO U, இந்த 5 எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வவுல்ஸ்னு சொல்லுவோம். அதெல்லாம் நீக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்? வலமிருந்து ஏழாவது இடத்துல உள்ள எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஏ விட்டுட்டு பி எழுதணும். பி ஓகேங்களா? ஏ விட்டுட்டு பி, சி டி இ விட்டுறணும். இ விட்டால் எஃப், ஜி ஹெச், ஐயை விட்டுட்டு J K L M N O விட்டுறணும். இப்போ பி வரும். P Q R S T U விட்டுட்டு V W X Y Z ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இடது, இது வலது. அப்போ வலதுலேருந்து ஏழாவது 1 2 3 4 5 6 7.
அதிகமாக ரெகுலராக மருந்து
இப்போ ஏழாவது இடத்துல என்ன இருக்குன்னா எஸ்ன்ற எழுத்து தான் இருக்கும். அப்போ ஆப்ஷன் டி எஸ். அடுத்த கேள்வி பாருங்கள், கேட்டில் என்பது 61 எனில் கிரேஸ் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் தெரியும். அதாவது ஏனா 1, பினா 2. அப்போ அந்த எழுத்தோட நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி தான் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், சி கேட்டிலா CATTLE, C என்ன வரும்? மூணாவது எழுத்து. ஏன்றது ஒன்றாவது எழுத்து, டி என்பது 20வது எழுத்து, இல்லை எல் என்பது 12வது எழுத்து, இ என்பது 5வது எழுத்து. இப்போ கூட்டுங்க, 5 2 7, 7 1 8 3 11, 1 பேலன்ஸ் 1, 1 2 3 2 5 1 சேர்த்தா 6, 61 வந்துச்சுங்களா? அப்போ அந்த எழுத்துக்களோட எண்களை வச்சு கூட்டியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஜி கிரேஸ் GRAZE அப்படின்னு வரும். ஜி அப்படின்றது என்ன எழுத்து வரும்னா ஏழாவது எழுத்து, ஆர் அப்படின்றது 18, ஏனா 1, இசட்னா 26, ஈனா 5. கூட்டுங்க, 8 7 15, இன்னும் 16, 16 ஒரு 6, 16 ஒரு 6 22, 22 ஒரு 5 எவ்வளோ வரும்? 27ன்னு வரும். 25 பாருங்கள், 8 8 7 15ங்களா? இங்கே ஒரு 5, 15 15 15 ஒரு 5 20, 27ன்னு வரும். 20 27, 7 பேலன்ஸ் 2, 2 4 1 சேர்த்தா 5. அப்போ 57 தான் வரும். எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் ஏ 57.
ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். பிப்ரவரியில் 29 நாட்கள் 400 வருடங்களில் எத்தனை முறை அமையும் கேட்டிருக்காங்க. அப்போ 400 வருடங்களில் பிப்ரவரி மந்தில் 29 நாட்கள் எத்தனை முறை வரும்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு நூற்றாண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த் 29 நம்ம சொல்லுவோம், லீப் வருடம்னு சொல்லுவாங்களா? அப்போ 100 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 76 வந்து சாதாரண ஆண்டும் 24 லீப் வருடமும் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் 200 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே போல் தான் 76 24. 300வது நூற்றாண்டில் என்ன ஆகும்னா 76 24. ஆனால் 400ஆம் ஆண்டு மட்டும் என்ன ஆகும்னா 75 இங்கே 25ன்னு வரும். அப்போ பாருங்கள், இது ஒரு நூற்றாண்டு, இது ஒரு நூற்றாண்டு, இது ஒன்று 400. அப்போ லீப் வருடம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் என்ன வரும்னா பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா 29 நாட்கள் வரும். இது ஒரு 24, இது ஒரு 24, இது ஒரு 24. ஆனால் இதில் மட்டும் 25. ஏன்னா 400வது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றாண்டு. நூற்றாண்டை வந்து லீப் வருடமாக கண்டுபிடிக்க என்ன பண்ணோம், 400ஆல் வகுக்கணும். அப்படி வகுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும்னா நமக்கு வகுப்படும். அதனால் வந்து பார்த்தா 400 என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீப் ஆண்டு. ஆனால் 100, 200, 300லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா 400ஆல் வகுக்கிறப்போ நமக்கு வந்து லீப் வருடம் அதாவது பூஜ்ஜியம் கிடைக்காது, ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 0 வராது. ஓகேங்களா? வகுப்படாது, 400ஆல் வகுப்படாது. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன சொல்லணும், நம்ம அதை சாதாரண ஆண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ 24 24 25 கூட்டினா பாருங்கள், 4 4 8, 8 4 12, 8 4 12, 12 ஒரு 5, 12 5 17, 7 பேலன்ஸ் 1, 2 4 6 8 1 சேர்த்தா 9. அப்போ 97 வந்து 97 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் 29 நாட்கள் வரும். அப்போ எத்தனை முறை? 97 முறை, ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி பாருங்கள். 3:40க்கு மணிமுள் மற்றும் நிமிடமுள் எந்த கோணத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும் formula, theta equal to h into 30 minus 11/2 into m. H அப்படின்றது என்னென்னா மணி, எம் அப்படின்றதுனா நிமிடம். நமக்கு என்ன மணி கொடுத்துருக்காங்க? 3 மணி கொடுத்துருக்காங்க. அப்போ ஹெச்சோட மதிப்பு 3, 3 இன்ட்டு 30 மைனஸ் 11/2 இன்ட்டு மினிட்ஸ், நிமிடம் என்ன 40. அப்போ 40. இங்கே ஓ 2 2, இங்கே 20 வந்துடும். 3 3 எவ்வளோ? 90. 11 பண்ணால் என்ன ஒரு 220ன்னு வரும். அப்போ 220ல் 90 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 0, இங்கே 1. 12ல் 9 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 3ன்னு வரும். இங்கே 1 வரும். அப்போ ஆன்சர் என்னென்னா 130 டிகிரி வரும். மைனஸ் வந்தால் நம்ம கன்சிடர் பண்ணி தேவையில்லை. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னென்னா 130 டிகிரி, ஆப்ஷன் பி. ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் 13 மடங்கை கூட்டினால் 112 கிடைக்குதுனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு எண் எக்ஸ், அந்த எக்ஸோட எக்ஸின் 13 மடங்கு, மடங்குனா நம்ம என்ன பெருக்கல் சொன்னோம். அப்போ 13x எழுதும். 13x equal to எவ்வளோ வருமா? கூட்டினா 112ன்னு வருமா? அப்போ பாருங்கள், 13x ஒரு எக்ஸ் கூட்டினா நமக்கு வரும் 14xன்னு வரும். 14x equal to 112. இல்லை எக்ஸ் ஈக்குவல் டு 112/14. இது பெருக்கல் இருக்குது 14, இந்த பக்கம் வகுத்தில் வந்துடும். அணி ரெண்டாம் எப்படி அடிச்சுன்னா 7, இது என்ன வரும்? 5 56ன்னு வரும். ஒரு 7 7 8 7 56. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னதுன்னா 8. அந்த எண் எதுனா பி, ஆப்ஷன் பி 8. இல்லை அடுத்த கேள்வி பாருங்கள், 60வது கேள்வி.
ஏ மற்றும் பி திருமணமான தம்பதிகள். ஏவும் பியும் திருமணமான தம்பதிகள். எக்ஸ் மற்றும் ஒய் சகோதரர்கள். எக்ஸும் ஒய்யும் சகோதரர்கள். ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் போட்டு ஆண்கள்னால் ப்ளஸ்ஸு, பெண்கள்னால் மைனஸ். எக்ஸ் என்பவர் ஏயின் சகோதரர். எக்ஸ் என்பவர் ஏயின் சகோதரர். எக்ஸ் என்பவர் யார்? ஏயின் சகோதரர். ஓகே. ஒய் என்பவர் பிக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒய் என்பவர் பிக்கு என்ன? அப்போ ஏ பி வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஏவோட சகோதரர் தான் யார்? எக்ஸ். அப்போ எக்ஸும் ஒய்யுமே வந்து சகோதரர்களா? அப்போ என்ன கூப்பிடுவாங்கன்னா மைத்துனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ மைத்துனன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சதுரங்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா பெரிய பாக்ஸ் பார்த்தீங்களா, அது என்னென்னா 1, இது ஒரு 2, 3, 4, இது 1 சேர்த்தா 5. அப்போ ஒவ்வொரு படத்துக்கான 5ங்களா? அப்போ இதுக்கு ஒரு 5, இதுக்கு ஒரு 5, இதுக்கு ஒரு 5, மொத்தம் 15 வரும். Option C. அடுத்து பாருங்கள், 3 எண்களின் விகிதம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஏ பி சின்னு 3 எண்கள் இருக்குது. அதோட விகிதம் கொடுத்துட்டாங்க. என்னது? 3, 4, 7. அவற்றின் பெருக்கல் பலன் வந்து 18 144 எண்ணில் அந்த எண்கள் எவை கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 3x 4x 7xன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? 3 பெருக்கல் பலனா என்னது? இதை பெருக்கிறோம். பெருக்கினா தான் என்னது அதோட மதிப்பு? 18,144ன்னு சொல்கிறாங்க. இப்போ இது மூணுத்தையும் பெருக்கினா ஒரு 4 3 12, 12 7 எவ்வளோ வரும்? 12 7 84ன்னு வரும். 84 3x இருக்குன்னா அப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 18 144. மறுபடியும் எக்ஸ் கியூப் வச்சுக்கிட்டு நமக்கு என்ன 84 இந்த பக்கம் பெருக்கல் இருக்கா, வகுத்தல் வந்துடும். மறுபடியும் 84. இப்போ 12ஆம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா 7 12 84. 18 பார்க்குறப்போ ஓர் 12 12, மீதி எவ்வளோ வரும்? 6ன்னு வரும். அப்போ 5 12 60, பேலன்ஸு 1. ஒரு 12 12 பேலன்ஸ் 2 வரும். 2 12 24ன்னு வரும். அப்போ நம்ம மீதி என்ன இருக்குது? 1 15 12/7ன்னு இருக்கும். இது அடிங்களா? ஒரு 7 7, ஓகேங்களா? 2 7 14, 17 14, பேலன்ஸிங் ஒன்று வரப்போ ஒரு 7 ஒரு 7 7ன்னு வந்துருங்களா? மீதி பேலன்ஸ் 4 வரும். 6 7 42ன்னு வரும். அப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 216. 216 அப்படின்றது என்னென்னா 6 கியூபோட மதிப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? X cube equal to 6 cube எழுதலாம். இதுக்கு இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸோட மதிப்பு என்னென்னா 6ன்னு வரும். ஓகேங்களா? கேன்சல் பண்ணக்கூடாது. என்னென்னா எக்ஸ் கியூப்னா 6 கியூப். எக்ஸ் மட்டும் வேணால் நமக்கு என்ன பண்ணலாம்? இது வந்து கியூப் ரூட் எடுக்கணும். ஓகேங்களா? அடித்த கியூப் ரூட்டுக்கு ரூட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸோட மதிப்பு என்ன வரும்? 6ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே எடுத்துகிட்டு போய் இதில் பெருக்கணும். ஓகேங்களா? 3 6 18, 4 6 24, 7 6 42. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? அந்த எண்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. 18 24 42 தான் வந்து அந்த எண்கள். Option B.
இதில் அடுத்த கேள்வி பாருங்கள். 480இல் 28% 30% என்பது எதற்கு சமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதற்கு சமம்னா ஆப்ஷன் பி. பாருங்கள், ஃபஸ்ட்டு இதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாங்களா? இப்போ 480 இல்லைன்னா நம்ம பெருக்கல் தான், 28% இன்ட்டு 30%னா அப்படியே எழுதி கொடுத்துக்கிறத அப்படியே எழுத போகிறோம் பெருக்கல்ல போட்டு இல்லைங்களா? இப்போ இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும் இல்லைங்களா? அடுத்து என்ன அடிக்கலாம் பாருங்கள், ரெண்டாயிரம் எப்போ அடிக்கலாம். 24 2, இங்கே 2 2 2 4 4 2 8, இங்கே அடிக்கிறப்போ இங்கே 5ன்னு வரும். மறுபடியும் அடிக்கலாமா ரெண்டாயிரம் எப்போல? இங்கே 5 இல்லை, இங்கே 5, இங்கே அடிக்கிறப்போ 12ன்னு வரும் இல்லைங்களா? இங்கே 5, இங்கே 12 வரும். நம்ம மீதி என்ன இருக்குது பாருங்கள், 12 இன்ட்டு 28 இன்ட்டு 3 பை 5 இன்ட்டு 5ன்னு இருக்கும். இப்போ இருங்க, 12 3 எவ்வளோ வரும்? 12 3 36ன்னு வரும். 12 3 எவ்வளோ? 36ங்களா? 36 இன்ட்டு 28 பை 5 இன்ட்டு 5 அப்படின்னு வரும். இப்போ 36 இன்ட்டு 28 பண்ணுங்க, எவ்வளோ வரும்? 8 6 48, 8 பேலன்ஸ் 4, 8 3 24, 24 ப்ளஸ் 4 28, 2 6 12 பேலன்ஸ் 1, 2 3 6 1 சேர்த்தா 7, 8 0 1 10ன்னு வரும். அப்போ 1008 பை 5 இன்ட்டு 5ன்னு வரும் சரிங்களா? ஸோ இப்போ இந்த 240க்குலாம் அதை பண்ணி பார்ப்போம். 240 இன்ட்டு 28 பை 100 இன்ட்டு 60 பை 100. இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மறுபடியும் அடிங்க, இது 12 என்ன வரும்? இது 12, இது 5. மறுபடியும் அடித்தா இது 5, இது 14ன்னு வரும். இல்லை இப்போ இதை பேருங்க, 12 இன்ட்டு 14 இன்ட்டு 6. இப்போ 14 இன்ட்டு 6 பண்ணால் எவ்வளோ வரும்? 6 4 24, 4 பேலன்ஸ் 2, 6 1 6ன்னு சொன்னால் 8ன்னு வரும். அப்போ 12 இன்ட்டு 84 பண்ணுங்கள். 8 4 2 8, 4 1 4, 8 2 16, 6 பேலன்ஸ் 1, 8 1 8 1 சேர்த்தா 9ன்னு வரும். இல்லை கரெக்டாக போட்டிருக்குங்களா? அப்போ பாருங்க, 12 இன்ட்டு 84, 4 2 8, 4 1 4, 8 2 16, 16 பேலன்ஸு 6 பேலன்ஸ் 1, 8 8 1 சேர்த்தா 9ன்னு வரும். 8 10 0 பேலன்ஸ் 1, அப்போ 10. அப்போ இங்கே என்ன வந்து 1008 பை 5 இன்ட்டு 5ன்னு வருது. அப்போ இதையும் 1008 5 இன்ட்டு 5 வருது, இதுலேயும் 1008 இன்ட்டு 1008 பை 5 இன்ட்டு 5ன்னு வருது. அப்போ எதுக்கு சமம்னா ஆப்ஷன் பி தான் சமம். இல்லைங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். ரூபாய் 70 மீது நான் 70 பைசா லாபம் பெற்றேன் என்பது எனது லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. இல்லைங்களா? அப்போ 70 மீது 70 பைசா லாபம் பெற்றேன் எனது லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ரூபானா எத்தனை பைசா? 100 பைசா. அப்போ 70 ரூபானா என்ன ஒரு 70 இன்ட்டு 100 பண்ணால் நமக்கு 7000 பைசான்னு வரும். அப்போ 7000 பைசாவில் 70 பைசா அப்படின்றது எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கிறோம். 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. அடிச்சுன்னா என்ன வரும் நமக்கு? 1%னு வரும். அப்போ ஆப்ஷன் என்ன வரும்னா ஆப்ஷன் பி 1%. இது ரூபாய் கொடுத்துருக்காங்க, இது பைசா கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒன்று என்ன பண்ணோம், ரூபாய்க்கு கன்வெர்ட் பண்ணோம். ரூபாய் அப்படி இல்லைன்னா பைசா கன்வெர்ட் பண்ணோம். நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ரூபாயை பைசாவுக்கு வந்து மாற்றுறது ஈஸி. அதனால் நான் என்ன பண்ணேன், இதை பைசாவை மாற்றிட்டு கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். எவ்வளவு தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 15 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும்? இரட்டிப்பாகனா நம்ம சொன்னோம் என்னது, என்ஆர் ஈக்குவல் டு இரட்டிப்புனா 2ல் 1 போச்சுன்னா 1, அதை 100ஆல் பெருக்கணும், அப்போ 100. நமக்கு என்ன சொல்கிறாங்க, 15 ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. நமக்கு என்ன கேட்டாங்க, வட்டி சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ ஆரோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. ஆர் ஈக்குவல் டு 100 பை என்னு. அப்போ என்ன வரும், 100 பை 15ன்னு வரும். அடிச்சா என்ன வரும், இது 3, இது பண்ணால் 20ன்னு வரும். இப்போ 20 பை 3 அடித்தா என்ன வரும்னா 6 3 2 6 2 பை 3 சதவீதம்னு வரும். அப்போ ஆப்ஷன் பி 6 2 பை 3 சதவீதம். அடுத்த கேள்வி பாருங்கள். 1600 5 ஆண்டு 5% ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் 1852 மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்குறப்போ என்னென்னா 1852 மைனஸ் இது என்ன பண்ணணும், அசலோட கழிக்கணும். கழிச்சா நமக்கு என்ன வரும் பாருங்கள், 0 2 5 2ன்னு வரும். அப்போ வட்டி மட்டும் எவ்வளோ, 252.20ன்னு வரும். எத்தனை ஆண்டுகள் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு ஆண்டும் நம்ம செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபார்முலாவில் போகலாம், நம்ம ஷார்ட்கட்டில் போகலாம். இப்போ 1600க்கு 5% கண்டுபிடிக்கிறோம். 5 கண்டுபிடிச்சா என்ன வரும், 80ன்னு வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம். செகண்ட் வருஷம் என்ன வரும்னா, அசல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அசலுக்கு ஒரு வட்டி 80, இந்த வட்டிக்கு ஒரு வட்டி 80ல் 5% எவ்வளோ வரும், அதாவது 80ல் 5%, ஒரு 5 5 இங்கே 20, இங்கே 1 0 0 1 2 2 4 2 8 100, அப்போ 400. மூன்றாவது என்னென்னு வரும்னா, அசலுக்கு ஒரு 80, ஓகேங்களா, அசலுக்கு ஒரு 80, இந்த 80க்கு ஒரு 4, இந்த 80க்கு ஒரு 4, இந்த 4க்கு ஒரு 5%, 4க்கு ஒரு 5% கண்டுபிடிச்சா என்ன வரும், 1 இது 20, 1 இது 5, 1 பை 5ன்னு வரும். 1 பை 5 என்ன பண்ணலாம், 0.2ன்னு எழுதலாம். இப்போ 0.2 அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏதாவது கூட்டுங்க பார்ப்போம். 1 2 3, 3 80 என்ன வரும், 240. அப்போ 6 இத்தனை இருக்குது பாருங்கள், 3 4 இருக்குங்களா, அப்போ 3 4 12, இது ஒரு 0.2. அப்போ 240 12 0.2 கூட்டுங்க, 2 2 5 2. அப்போ 2 252.2 வந்துச்சுங்களா. அதே போல் தான் இங்கே 252.2 வந்து. அப்போ எத்தனை வருஷத்தில் ஆகும்னா 3 வருஷத்தில் ஆகும். ஆப்ஷன் ஏ 3 வருடம். இல்லை.
இப்போ ஃபார்முலா வச்சு போடலாம். எப்படி போடலாம்னா, ஃபார்முலா நமக்கு தெரியும். கூட்டு வட்டி தொகைக்கு A equal to B 1 plus R by 100 whole power என்னன்னு வரும். இப்போ ஏன்றது அசல் ப்ளஸ்ஸு வட்டி. அதான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 1852.20ன்னு கொடுத்துருக்காங்க. அசல் என்பது 1600, 1 ப்ளஸ் ஆரோட மதிப்பு 5%, அப்போ 5/100. என்னன்னு தான் ஆண்டு தான் நமக்கு தேவை. என்ன பாருங்கள், 1600 1 100 போச்சுன்னா 105/100 100 பை என்ன 100. இங்கே என்ன ஒரு 1 2 18 1852.20 வரும். இந்த 1100 பெருக்கில் இருக்குது, இந்த பக்கம் வகுத்தில் வந்துடும். அப்போ எப்படி எழுதலாம் பாருங்கள், 1852.20 by 1600 equal to 105 by 100 whole power என்னன்னு வரும். இந்த 105 ரெண்டாம் வாய்ப்பில் அடிக்கலாம். 100 105 21, இங்கே 20 வரும். நமக்கு என்ன வரும், 21 பை 20 ஹோல் பவர் என்னன்னு வரும். இங்கே பார்க்குறப்ப புள்ளியில் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், மேலே இங்கே 100ஆல் பெருக்கலாம். பெருக்குனா வந்து பார்த்தா 0 போயிடும். அப்போ 1 18 5 2 2 0 பை 16 6 2 0, இன்னும் 2 0 சேரும். ஓகேங்களா? இப்போ அடிக்கலாம், ரெண்டாம் வாய்ப்பில் அடிக்கலாம் பாருங்கள். 0க்கு இந்த 0 கேன்சல் ஆகிடும். என்ன வந்துச்சுன்னா 9 2 18, 2 2 4 பேலன்ஸ் 1 வரும். 6 2 12, 1 1 2. இங்கே அடிச்சிங்கன்னா 8, இங்கே என்ன வரும், 8000 வரும். நம்ம மீதி எவ்வளோ இருக்குது, 920 9261, இது 9261 பை 8000 அப்படின்னு இருக்கும். இந்த பக்கம் 21 பை 20 ஹோல் பவர் என்ன இருக்கும். ஸோ இது வந்து என்ன 21 கியூப் என்ன பண்ணலாம், 21 பை 20 ஹோல் கியூப் தான் நமக்கு என்ன வரும். இப்போ 21 வந்து பார்த்தா 3 தடவை பெருக்கினா நமக்கு என்ன வரும்னா 9261 வரும். அதே போல் 20 வந்து 3 தடவை பெருக்கிங்கன்னா நமக்கு என்ன வரும், 8000 வரும். இப்போ இந்த பக்கம் எப்படி எழுதிடலாம், 21 பை 20 ஹோல் கியூப் எழுதலாம். அப்போ இந்த பக்கம் 21 பை 20 ஹோல் பவர் என்னன்னு வரும். இப்போ ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதை அடிச்சிடலாம். நமக்கு என்ன வரும், என்னோட மதிப்பு 3ன்னு வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தா ஃபார்முலா வச்சு போகிறது. அப்போ ஷார்ட்கட்டில் எப்படி போகிறது, ஃபார்முலா வச்சு இப்படி போகிறது. இல்லை அடுத்த கேள்வி பாருங்கள். ஏ என்ற எழுத்தின் எதிர்பக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், ரெண்டு டைஸில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எனக்குன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இதுலேயும் சி இருக்குது, இதுலேயும் சி இருக்குது, இதுலேயும் இ இருக்குது, இதுலேயும் இருக்குது. அப்போ இதை எடுத்து விட்டுட்டு ஏக்கு நேரம் என்ன இருக்கும், டின்ற இடத்து தான் இருக்கும். Option A D. இரு எண்களின் கூடுதல் 45, அவற்றின் வித்தியாசமானது கூடுதலின் 1/9 மடங்கிற்கு சமமெனில் மீசிமா என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இரு எண்கள் எக்ஸ் ப்ளஸ் ஒய் தான் நமக்கு என்ன 45ன்னு எடுத்துக்கலாம். இரு எண்கள் வந்து எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் தான் 45, வித்தியாசமானது. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் எதுக்கு சமம்னா அது கூடுதல் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட ஒன்பதில் ஒரு பங்குக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம், எக்ஸ் ப்ளஸ் ஒய் மதிப்பு என்ன மேலே கொடுத்தாங்களா 45ன்னு. அப்போ என்ன பண்ணலாம், 45 இன்ட்டு 1/9 எழுதலாம். ஒரு 9 9 5 9 45. நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒய்யோட மதிப்பு என்ன வரும்னா 5ன்னு வரும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு 45, எக்ஸ் மைனஸ் ஒய்யோட மதிப்பு 5. இதை அடிக்கலாம், இதுக்கு இது கேன்சல் ஆகிடும். அடிச்சா இது 2x equal to 45 5 கூட்டினா என்ன வரும், 50ன்னு வரும். அப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ இந்த ரெண்டு பக்கம் இந்த பக்கம் போகிறப்போ 50/2ன்னு வரும். அடிச்சிங்கன்னா 25ன்னு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது, 25. இங்கே பாருங்கள், எக்ஸோட மதிப்பு 25. இதை வச்சு இதில் வந்து எக்ஸை வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். 25 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 45, Y equal to 45 minus 25, Y equal to 45 25 போச்சுன்னா 20ன்னு வரும். அப்போ அந்த இரு எண்கள் என்னென்னா 25 ஒரு எண்ணு, 20 ஒரு எண். அதோட மீசியமாக கேட்டிருக்காங்க. மீசியமான அது எல்சிஎம். அப்போ எல்சிஎம் எடுத்தால் என்ன பண்ணலாம், அஞ்சாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா 5, இன்னும் 5 இது 4 வரும். அது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சு மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பில் பண்ணிங்கன்னா இது 1 இது 4ன்னு வரும். ஓகேங்களா? மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணலாம், அந்த 1 4 வந்து ரெண்டாம் வாய்ப்பில் பண்ணால் 1 2, ரெண்டாம் வாய்ப்பில் மறுபடியும் பண்ணால் 1 1 வரும். அப்போ 2 5 5 25, 25 இன்ட்டு 2 என்ன வரும், 25 இன்ட்டு 2 50, 50 இன்ட்டு 2 எவ்வளோ வரும், 100ன்னு வரும். அப்போ அதோட எல்சிஎம் என்னென்னா 100, ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி பாருங்கள். ஸோ அந்த வட்ட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் வந்து பார்த்துக்கலாம். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு 8ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மாடல் டெஸ்ட் 9ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷனை பார்ப்போம். Thank you.